என் வண்டி எடுக்க முடியாம தான் நான் நின்னுக்கிறேன். எல்லாம் வண்டி லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க வண்டி. எந்த வண்டி
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தேங்காய் போன வருஷம் பார்த்தீங்கன்னா வரத்து அதிகமாக இருந்துச்சு. 22 ரூபா, 20 ரூபா, 25 ரூபாய்க்கு மேலே தேங்காய் விற்க முடியல. அதுவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு விற்றோம். அதே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா 2024இல் தேங்காய் வரத்து ரொம்ப கம்மி. அதே அளவுக்கு விலையும் நல்ல விலை போகுதுங்க. பலதரப்பட்ட வியாபாரிகள் வந்து எங்ககிட்ட வந்து மொத்தமாக வாங்கிக்கிறாங்க. விவசாயிங்களுக்கு வந்து இப்போ எந்த பக்கத்து சுற்று வில்லேஜில் இருக்கிற மொத்த விவசாயிகளும் தேங்காய் எங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து தராங்க. நாங்கள் பார்த்து அது கமிஷன் கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துகிட்டு அவங்க நல்ல விலைக்கு விற்று கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அதனால் விவசாயிகள் நல்லா மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் இந்த வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி இதெல்லாம் வந்து நல்லா தேங்காய் மூவ்மெண்ட்டு நல்லா போச்சு. இன்னும் இந்த தீபாவளிக்கு ஆயுத பூஜைக்கு இன்னும் நல்லா விலை ஏறும்னு எதிர்பார்க்குறோம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.